காலை இளம்பருதி வீசும் கதிர்களிலே நீலக்கதிரோ கதிரோர் நெருப்பெதிரே மோகனமாம் சோதி பொருந்தி முறைதவரா வேகத் திரைகளினால் வேதப் பொருள் பாடி வந்து வலம் சார் கரையுடைய செந்தமிழ் தென்புதுவை. செந்தமிழ் தென்புதுவையில் அமைந்திருக்கக்கூடிய பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் இந்நிகழ்வு முன்னெடுக்கப்படுவதை மிகவும் மகிழ்ச்சியோடு வரவேற்று, இந்நிகழ்வினில் எனக்கு பேசுவதற்கான வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு, இந்நிகழ்வின் சிறப்பு நிலையாக இந்த நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய புதுச்சேரியின் கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை கூறிக்கொண்டு, இந்த சிறப்பான நிகழ்வு நடைபெறுவதற்காக பெரிய முயற்சி எடுத்து அதற்காக பின்புலமாக நின்று ஒவ்வொரு வழி ஒவ்வொரு வகையிலும் நம்மை நெறிப்படுத்தி இந்த போட்டிகளை செம்மையுடன் நடத்தி காட்டிய வள்ளலார் அவைக்கும் இக்கல்லூரியின் பேராசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முழு துணையாக நின்று அனைவருக்கும் ஊக்கமும் ஒரு பெரிய நிலையில் ஒரு சார்பும் அளித்து ஒரு எவ்வகையான இடையூறு நிலையும் நமக்கு தருவிக்காமல் இப்போட்டிகளும் இந்நிகழ்வும் சிறப்பாக நடைபெற துணை நின்ற முதல்வர் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடிப்படையில் வள்ளலார் குறித்து ஏராளமான நிகழ்வுகளில் நான் பேசியிருக்கிறேன். இந்த நிகழ்வு ஒரு புதுமையானது. ஏனென்றால் ஒரு போட்டி என்றால் இயல்பாகவே ஒரு சிக்கல் இருக்கும். யார் முன் வருவார் வருபவர், யார் பின் வருபவர். இந்த போட்டி கொஞ்சம் பெரிய போட்டியாக இருக்கிறது, நெடுங்காலம் எடுத்துக்கொண்டது. இந்த போட்டி நடத்த பெற்றதன் சிறப்பு, புதுச்சேரியில் ஏராளமான நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அரசும் பல வகையான நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த நிகழ்வு, இந்த போட்டி நிகழ்வும் ஒரு சிறப்புக்குரியது. அடிப்படையில் அரசு நடத்தக்கூடிய விழாக்களில் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு சிறப்பு உண்டு. நீங்கள் பார்த்திருக்கலாம், மகாவீரருக்குரிய நாள் ஒன்று கடைபிடிக்கப்பட்டது. மகாவீரருக்கான நாளில் பொது விடுமுறை அளிக்கப்பட்டது. அதுபோல் ஒவ்வொரு தலைமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த ஞானிகளுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் இலக்கியவாதிகளுக்கும் விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. ஆனால் இதிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்ட ஒரு மிகப்பெரிய அறிஞர் பெருமகனாருடைய நிகழ்வை, ஒரு ஞானியருடைய நிகழ்வை புதுச்சேரி அரசு முன்னெடுத்தது முன்னெடுத்திருப்பதற்கு முதலில் புதுச்சேரி அரசிற்கு நம் சார்பாக அனைவர் சார்பு சார்பிலும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அடிப்படையில் நீங்கள் அறிவியல் படித்துதான் வந்திருப்பீர்கள். பிக் பேங் தியரி என்று ஒன்று இருக்கிறது, பெருவெடிப்பு கோட்பாடு என்று. உங்களுக்கெல்லாம் அடிப்படையில் மிக தொடக்க காலத்திலேயே ஒரு ஆறாம் வகுப்பிலிருந்தே இந்த செய்திகள் எல்லாம் உங்களுடைய அறிவியல் பாடங்களில் நீங்கள் படித்து வந்திருப்பீர்கள். அந்த பெருவெடிப்பு கோட்பாடு என்பது நம்முடைய கதிரவன் தோன்றியது, கதிரவனிலிருந்து கோள்கள் தோன்றின, பிளானட்ஸ் தோன்றின என்ற செய்தி உங்களுக்கு அறிவியல் படி தெரியும். கதிரவன் தோன்றியது, எதிலிருந்து கதிரவன் தோன்றியது? அது இன்னொரு விண்மீன்களிலிருந்து தோன்ற பெற்றிருக்கலாம். கதிரவனிலிருந்து இந்த கோள்கள் தோன்றின என்ற செய்தியை பெருவெடிப்பு கோட்பாடு நமக்கு தெளிவாக சொல்கிறது. இந்த கதிரவன் மிகப்பெரிய ஒரு நெருப்பு கோளமாக உருண்டு கொண்டிருக்கிறது. அந்த நெருப்பு கோளம்தான் நம்மை காத்தும் வருகிறது. நம்முடைய புவியினுடைய பூமியினுடைய புவியீர்ப்பு விசைக்கும் அந்த சூரியனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஒரு நெருப்பு உருளை இந்த உயிர்களுக்கெல்லாம் காப்பாக இருக்கிறது. ஒரு நெருப்பு உருளை நம்முடைய உயிர்கள் தோன்றுவதற்கான கரணியமாக இருக்கிறது என்ற அடிப்படை கோட்பாட்டினை, உலக அறிவியல் கோட்பாட்டினை வள்ளலார் அவர்கள் ஞானியர் வழியில் எடுத்துரைக்கிறார். இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், வள்ளலார் பெருமகனார் உலக அறிஞர்களிலெல்லாம் ஒரு வேறுபட்ட அறிஞராக நிலை நின்று நம்மிடம் நிலைத்து நிற்கிறார். அடிப்படை காரணம், ஒவ்வொரு சமய மார்க்கத்தை பின்பற்றுபவர்களும் ஒவ்வொரு சமயத்தை பின்பற்றுபவர்களும் வழியை பின்பற்றுபவர்களும் ஒரு தனிப்பட்ட நிலையில் சொல்லக்கூடியதை வள்ளலார் அனைத்து நிலைகளிலும் கூட்டி ஒரே நிலையில் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். சமயங்கள் என்று எடுத்துக்கொள்வோமானால், பெரிய சமயங்கள் என்று எடுத்துக்கொள்வோமானால், உலகில் கிறித்துவம் முதலாவதாக இருக்கிறது. அதன் வழியை தோற்றுவித்தவராக இயேசுபிரான் இருக்கிறார். அடுத்தது இஸ்லாம் இருக்கிறது, அதன் வழியை தோற்றுவித்தவராக நபிகள் நாயகம் இருக்கிறார். இது போன்ற ஒவ்வொரு சமயங்களும் நம்முடைய இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் அறு சமயங்கள், ஆறு சமயங்கள் என்று ஆதிசங்கரர் வழிவகுக்கிறார். அந்த ஆறு ஆறு சமயங்களும் உங்களுக்கு அடிப்படையில் தெரிந்திருக்கக்கூடும். நினைவு கூட்டுவதற்காக நான் சொல்லுகிறேன். சக்தி வழிபாடு என்ற பெண் வழிபாடு, மற்றொன்று காணபத்தியம் என்ற கணபதி வழிபாடு, அதுவல்லாமல் சௌமாரம் என்ற ஒரு வழிபாடு, சௌரம் என்ற வழிபாடு, சூரியனை வழிபடுவது. கௌமாரம் என்ற ஒரு வழிபாடு, அது முருகப்பெருமானை வழிபடுவது. இது வல்லாமல் பெரிய சமயங்களாக இருக்கக்கூடிய சைவமும் வைணவமும் இந்தியாவில் இருக்கின்றன. இந்த ஆறு சமய கோட்பாடுகள் தவிர்த்து பல வகையான வழிபாட்டு முறைகள் இந்தியாவில் பல பல நிலைகளில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. அவைகளெல்லாம் பட்டியலிட்டோமானால் இது வழிபாட்டுக்கான ஒரு அருங்காட்சியகமாகவே இந்தியா திகழும். அவ்வளவு வகையான வழிபாடுகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இதில் வள்ளலார் எந்த இடத்தில் வேறுபடுகிறார் என்றால், அனைத்து சமயங்களுக்கும் பொதுவான ஒரு நன்னெறி நாயகராக இருக்கிறார். எப்படி? ஒரு சில செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மார்க்க வழிபாட்டு முறைகளில் நான்கு மார்க்க வழிபாட்டு முறைகளை நம்முடைய இந்தியாவில் பெரிதும் பேசுகிறார்கள். இது தத்துவார்த்தமாக பேசப்படக்கூடிய நான்கு செய்திகள். ஒன்று தாச மார்க்கம். தாச மார்க்கம் என்பது ஒரு அடிமை வழிபாடு. நான் ஒரு இறை நம்பிக்கையோடு இருக்கிறேன், நான் அந்த இறையை நம்பி நான் ஒரு தாசனாக வழிபடுகின்ற நிலை தாச மார்க்கம். மற்றொன்று புத்திர மார்க்கம். புத்திர மார்க்கம் என்று நான் ஒரு வழியை கடைபிடிக்கிறேன், என்னுடைய மகனும் அந்த வழியை கடைபிடிக்கிறான் என்றால் அது புத்திர மார்க்கம். மூன்றாவது சக மார்க்கம். ஒரு நண்பனாக நான் ஒரு நிலையை கொடுக்கிறேன், என்னுடைய நண்பனும் அந்த நிலையை பின்பற்றுகிறான் என்றால் அது சக மார்க்கம். இதில் என்ன வேறுபாடு நான்காவது மார்க்கம் என்றால், இது நீங்கள் ஆழமாக கவனிக்க வேண்டியது. வள்ளலார் என்பவர் உங்களுடைய ஒவ்வொரு நன்னடத்தைகளிலும் உங்களோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஞானி. அவரை எங்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், இப்ப இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய அடிப்படையான உலகியல் கேட்டுச் சூழலில் வள்ளலார் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கருவி நூலாக, மிகப்பெரிய வழி அடையாளமாக இருப்பார். இந்த உலகம் பல வகையான கேடுகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய சூழலில் வள்ளலார் அனைத்து நிலைகளையும் கடந்த ஒரு பேரறிவு பெட்டகமாக உங்களோடு இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அதற்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நான்காவது மார்க்கம் சன்மார்க்கம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சன்மார்க்கம் என்பது என்ன என்று ஒரு குறிப்பு இருக்கிறது, நீங்கள் படிக்க வேண்டும். கலைகள், புராணங்கள், வேத ஆகமங்கள் முதலிய சாத்திரங்கள் அனைத்தும் கற்று, கலைகள், புராணங்கள், வேத ஆகமங்கள் முதலிய சாத்திரங்கள் அனைத்தும் கற்று ஆராய்ந்து அவற்றின் சாரங்களை மூத்தோரிடத்து கேட்டு, கேட்டவற்றை சிந்தித்து சிந்தித்து தெளிதல் தெளிந்தவற்றை கண்டு, அறிவு, அறிபவன், அறியப்படு பொருள், ஞானம், ஞாத்திரு, நேயம் என்று மூன்றாக பிரிக்கிறார்கள். அறிவு, அறிபவன், அறியப்படு பொருள் இம்மூன்றும் அல்லாத அத்வீதியமாய் அகண்டாகாரமான சச்சிதானந்தம் என்பதுதான். இதிலெல்லாம் ஒரு பரந்துபட்ட பார்வை இருக்கிறது. எப்படி ஒரு சன்மார்க்கம் என்று சொன்னால், ஒவ்வொன்றிலும் அது ஆய்வு செய்யப்பெற வேண்டும், அது ஆய்வு செய்யப்பெற்று தெளிய பெற வேண்டும், தெளிவு பெற்றதை மூத்தோரிடத்து கேட்க பெற வேண்டும், கேட்டவற்றையும் தெளிவு பெற வேண்டும் என்ற நிலைதான் சன்மார்க்கம் என்று சொல்லப்பெறுகிறது.
வள்ளலார் அதற்கு ஒரு மேல்படியாக சுத்த சன்மார்க்கம் என்று சொல்கிறார். சன்மார்க்கத்திலும் பலர் முரண்படுகிறார்கள், பலர் பிழை செய்கிறார்கள் என்பதை அறிந்த வள்ளலார் இந்த சன்மார்க்கத்திற்கும் மேலான ஒரு பார்வையை மக்களிடத்து கொண்டு வருகிறார். அதை கடைபிடிப்பது என்பது நாம் எந்தெந்த வகையில் நன்னெறியோடு வாழ்கிறோமோ அதெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு உட்பட்டது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் வள்ளலாரை வள்ளலார் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஒரு பிலாசபிக்கல் ஒரு டாக்குமெண்டேஷனாக சொல்லப்படுகின்ற நிலை இல்லாமல் எளிய நிலையில் வள்ளலாரை உங்களோடு சேர்த்து கொள்ள வேண்டிய எளிய நிலையில் நீங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் முதலில் சொன்ன பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கோட்பாடு. பெருவெடிப்பு கோட்பாட்டிலிருந்து கதிரவன் என்ற நிலையை நாம் பார்க்கிறோம். கதிரவன் மிகப்பெரிய சூடுள்ள ஒரு வெப்பமான ஒரு நெருப்பு உருளை என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். அந்த நெருப்பு உருளைதான் உயிர்கள் தோன்றுவதற்கான ஒரு அடிப்படையாக இருக்கின்றது என்பதையும் நீங்கள் அறிவியல் வழி படித்திருப்பீர்கள். சூரியன் இல்லை என்றால் உயிர்கள் தோன்றிருக்க முடியாது என்ற அறிவியல் உண்மையை அவர் அருட்பெருஞ்சோதி என்று சொல்லுகிறார். இதில் அறிவியல் இருக்கிறது. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை. அந்த அந்த சோதியில், அந்த ஒளியில், அந்த நெருப்பு உருளையில் ஒரு மிகப்பெரிய கருணை இருக்கிறது என்ற செய்தியை நமக்கு அந்த மந்திரத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறார். நீங்கள் அது மிகப்பெரிய சிக்கலான ஒரு செய்தி அல்ல. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி. எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நெருப்புருளை நம்முடைய கருணையை காத்து நிற்கிறதோ அதை போல நம்முடைய உயிர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்ற செய்தியை கூறியிருக்கிறார். இது நமக்குரிய வழியாக மார்க்கங்கள், மார்க்கம் என்றால் வடமொழியில் வழியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். நான்கு மார்க்கங்கள், ஒன்று தாசம் தசமார்க்கம், மற்றொன்று புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்தில் சுத்த சன்மார்க்கம் என்ற வழியை நீங்கள் எல்லோரும் பின்பற்ற வேண்டிய நிலையில் வள்ளலார் உங்களோடு இருப்பார் என்ற செய்தியை கூறிக்கொண்டு இன்றைய நாள் உங்களுடைய கல்லூரியின் பெயரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவலருடைய நாள், நூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்த நாள் அவருடைய நாள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்றில் இந்த நாளில் அவர் பிறந்தார் என்ற செய்தி நமக்கு மிக தெளிவாக தெரிந்தாலும், பாரதிதாசன் கல்லூரியில் படிக்கின்றீர்கள், பாரதிதாசனை பற்றி ஏதேனும் செய்திகள் வைத்திருக்கிறீர்களா என்று உங்களை கேட்டால் நீங்கள் பெரிய அளவில் விழிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இன்றும் இருந்து வருகிறது. அது தவிர்க்கப்பட வேண்டும். உங்களுடைய சிலை நான்கு பக்கமும் இருக்கக்கூடிய செய்தியில் கிழக்கு நோக்கிய ஒரு பாடல் வரிகள் அமைக்க பெற்றிருக்கின்றன. நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்காகத்தான் அந்த பாடலை தெரிவு செய்து உங்களுக்காக பொறித்து வைத்திருக்கிறார்கள். பெண்களுக்கு கல்வி வேண்டும், அந்த வரி சொல்கிறது. முதல் வரி, பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே. ஒரு குடித்தனத்தை நடத்த வேண்டும் என்றால் பெண்களுக்கு கல்வி வேண்டும்.
பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே. மக்கள் என்பவர்கள் நீங்கள் தான் இங்கு இந்த உலகத்தினுடைய மக்களை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை கொண்டிருக்கிறீர்கள். பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே. இந்த உலகம் உங்களால் தான் காப்பாற்றப்பட வேண்டிய நிலை இருக்கிறது. பெண்கள் உணர வேண்டும். எப்படிப்பட்ட கேடு இந்த உலகத்தில் நடந்தாலும் அது பெண்களுடைய நிலையிலிருந்து தான் தொடங்குகிறது. பெண்கள் தான் அதை காப்பாற்ற வேண்டும். உலகத்தில் உள்ள பெரிய பெரிய சிக்கல்களுக்கும் செய்திகளுக்கும் தீர்வு பெண்களால் மட்டுமே கொடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அதை அழகாக பெண்களுக்குரிய பொறுப்பையும் அதற்குரிய திறனையும் நம்முடைய கலைப்பண்பாட்டுத்துறை இயக்குனர் ஐயா அவர்கள் சக்தி என்ற ஒரு சொல்லில் ஒரு தெளிவான ஒரு நிலையை கொடுத்தார். பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கே என்று அந்த வரிகள் அமைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிகளை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பாரதிதாசன் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை எழுதியிருக்கிறார். அதில் ஒவ்வொரு செய்தியும் சிறப்பிற்குரியன. அந்த செய்திகளில் ஒன்றை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் தான் எதிர்காலம். பள்ளியில் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மக்கள் தான் எதிர்காலம். இன்று குழந்தைகள் நீங்கள் இனி இந்நாட்டினை ஆளப் பிறந்தீர் என்று பாவேந்தர் பெருமகனார் தன்னுடைய பாடல் வரிகளில், குழந்தை பாடல் வரிகளில் கூறியிருப்பார். இந்த செய்தியை மனத்தில் நிறுத்தி கொண்டு சமயம் சாராத, சாதி அழுக்குகள் சேராத ஒரு பொதுமையான உலகிற்கு உங்களை எதிர்காலத்திற்காக தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய கடமையில் இருக்கின்றீர்கள். கல்வி மட்டுமல்ல, கல்வி சார்ந்த ஒழுக்கமும் உங்களுக்கு அடிப்படையானது. ஒழுக்கம் என்பதை உங்களுக்கு அடிப்படை பள்ளிக்கூடங்களிலிருந்து நீங்கள் கற்றிருப்பீர்கள். உங்களுக்கு தெளிவான நிலை இருக்கும். ஆங்கிலத்தில் ஒரு ஒரு கொட்டேஷன் இருக்கிறது. Politeness like a grease makes the wheels on society run smooth என்று. பணிவு, ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய பணிவு தான் உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது. Good manners will open doors that the best education cannot என்று சொல்வாங்க. ஒரு நல்ல பழக்க வழக்கம் எவ்வளவு பெரிய கல்வி கற்றவனாலும் திறக்க முடியாத கதவுகளை எல்லாம் உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் திறந்து திறந்து வைக்கும். இது மட்டுமல்லாமல் சமயம் சாராத ஒரு போக்கு, உங்களுடைய தனிப்பட்ட சமய நோக்கங்களை உங்களுடைய தனி நிலையில் மட்டும் வைத்துக்கொண்டு எல்லோரிடத்திலும் அன்பு காட்ட வேண்டிய தேவை இந்த உலகத்தில் மிகுந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அருங்காட்சியக அறிஞர்கள் பெருமக்கள் எல்லாம் கூடக்கூடிய ஒரு ஒரு கான்ஃபரன்ஸுக்கு, ஒரு கருத்தரங்கத்திற்கு ஷெக் நாட்டிற்கு நான் சென்றிருந்தேன். அந்த கருத்தரங்கில் ஒரு தனி அறை எடுத்து ஒரு கண்காட்சி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்காட்சி இப்பொழுது உக்ரைன் ரஷ்யாவினுடைய போர் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு ஆண்டை கடந்து நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த போரில் பாதிக்கப்பட்ட, அந்த போரில் சிக்கலுக்குட்பட்ட குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகளை அடிப்படையாக வைத்து ஒரு கண்காட்சி அமைக்கப்பெற்றிருக்கிறது. நாம் போர்களை தவிர்க்க வேண்டும். நம்முடைய நாடு மிகப்பெரிய ஒரு அகிம்சைக்கான ஒரு நாடு, போர் உணர்வு, சகிப்புத்தன்மை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாடு, போர் போர் நிலைகளை எதிர்க்க வேண்டிய ஒரு நாடு. நீங்கள் எல்லாம் அதற்குரிய கரணியமாக, ஃபேக்டராக உங்களுடைய உடன் பயிலக்கூடிய தோழிகளிடத்திலிருந்து, உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒரு அன்பான ஒரு நிலையை, எந்த வகையான எதிர்மறையான சிக்கல் உணர்வும் இல்லாத நிலையை, எந்த ஒரு சிக்கல் எழுந்தாலும் அன்பால் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் கட்டாயம் பெற வேண்டும். அன்பு ஒன்றுதான் நமக்கு அடிப்படை. வள்ளலார் பெருமகனார் பல வகையான சிக்கலுக்குட்பட்டுதான், இடர்பாடுகளுக்கு உட்பட்டுதான் இந்த மார்க்கத்தை அவர் கடைபிடித்தார். ஏராளமான சிக்கல்கள் அவருக்கு வந்தன. அந்த சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வாக பலரும் அவரிடத்து அவர் அவருடைய கருத்துக்களை பெற்றவர்களே அவருக்கு தீர்வாக நின்றார்கள். அதில் பல சமயத்தவர்களும் குறிப்பாக பேசப்பட வேண்டியவர்கள். இந்த போட்டிகளில் நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கலந்து கொண்ட இந்த போட்டிகளில் இஸ்லாமிய பிள்ளைகளும் கிறிஸ்துவ பிள்ளைகளும் கலந்து கொண்டது என்பது என்பது மிக சிறப்பிற்குரியது. இந்த இந்தியாவிற்குரிய ஒட்டுமொத்த பெரிய சமயம் என்பது அன்பு சமயம் என்ற வள்ளலாருடைய கோட்பாட்டு சமயமே. அந்த சமயத்தின் அடிப்படையில் எல்லா பிள்ளைகளும் கலந்து கொண்டது மிக சிறப்பிற்குரியது. இந்த இடத்தில் ஒரு செய்தி, வள்ளலாருடைய இக்கட்டான பல நிலைகளிலும் பல இஸ்லாமிய பேரறிஞர்கள் அவருக்கு துணை நின்றிருக்கிறார்கள். அதில் குறிப்பிடப்பட வேண்டியவர், நான் கருத்தரங்கத்திலும் இந்த செய்தியை பதிவு செய்தேன், செய்கு தம்பி பாவலர் என்று, ஷேக் தம்பி என்று அழைப்பார்கள். அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர். அவருக்கான கல்லறை அங்கிருக்கிறது. ஒரு தசாவதானி என்று சொல்லப்படக்கூடிய நிலை நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். தசம் என்றால் பத்து, அவதானம் என்பது அதை காத்து வைக்கக்கூடிய முறை. அவர் ஒரு சதாவதானியாக, செய்குத்தம்பி பாவலர் ஒரு நூறு அவதானங்களை செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்ற செய்தியை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். வள்ளலார் பெருமகனாருடைய ஒவ்வொரு செய்தியையும் நீங்கள் படிக்க வேண்டும். வள்ளலாரை மிகப்பெரிய புத்தகங்களாக ஆக்கி படிக்கக்கூடிய நிலைகள் இருக்கின்றன. வள்ளலார் ஒரு மிகப்பெரிய கோட்பாட்டாளர். அவருடைய ஒரு எட்டு வரி செய்தியை மட்டும் கடைசியாக சொல்லி நான் நிறை நிறைவு பெற்று நிறைவுரையாற்றிக் கொள்கிறேன். எத்துணையும் பேதமுறாத எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன் அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததானே விழைந்ததாலோ என்று உரைத்திருக்கிறார். நீங்கள் சில அடிப்படையான கோட்பாடுகளை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது வள்ளலாரிடத்தில் இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.